வணக்கம். Dinamani டாட் காமின் செய்திகள் சில வருகிறேன். karnataka மாநிலத்தில் தனியார் சொகுசு பேருந்து மீது கண்டெய்னர் லாரி மோதிய விபத்தில் லாரி ஓட்டுநர் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி பேருந்தின் மீது மோதிய இந்த கோர விபத்தில் டிஎன்ஏ பரிசோதனை மூலம் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர் நரேந்திர modi தலா இரண்டு லட்சம் ரூபாயை நிவாரண நிதியாக அறிவித்துள்ளார். சத்தீஸ்கர், அசாம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான வன்முறை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து பதிவு ஒன்றை வெளியிட்ட முதல்வர், சிறுபான்மையினர் அச்சமின்றி வாழ துணை இருப்பதில்தான் பெரும்பான்மையினரின் பலம் இருக்கிறது என கூறியுள்ளார். நாட்டின் பிரதமர் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் போதே சில வலதுசாரி வன்முறை கும்பல்கள் தாக்குதல்களிலும் கலவரங்களிலும் ஈடுபடுவது மக்களுக்கு தவறான செய்தியையே கொண்டு சேர்க்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் எழுபத்தி நான்கு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படும் புள்ளி விவரங்கள் எதிர்காலம் எதிர்நோக்கியுள்ள ஆபத்துகளை உணர்த்துகிறது எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் vijay ஆட்சி பீடத்தில் அமர்வதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் sengottaiyan கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓ பன்னீர்செல்வம் நடத்திய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பெரும்பாலானோர் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளதாகவும் அவர் விரைவில் நல்ல முடிவை எடுப்பார் எனவும் தெரிவித்துள்ளார். கூட்டணி குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கும் எண்ணம் இல்லை எனவும் இணைய வேண்டிய இடத்தில் இணைவோம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் vijay தமிழகத்தை ஆள வேண்டும் என மக்கள் விரும்புகிறார்கள் எனவும் தவெக கொங்கு மண்டலத்தில் வெற்றி வாகை சூடும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுக அரசின் அலட்சியம்தான் தொடர் அரசு பேருந்து விபத்துகளுக்கு காரணம் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். பேருந்துகளின் பராமரிப்பு பாதுகாப்பு விதிமுறைகளில் திமுக அரசு தொடர்ந்து அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டிய அவர், பேருந்துகள் பராமரிப்புக்கு நிதி ஒதுக்கப்படுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஒதுக்கப்படும் நிதியெல்லாம் எங்கே செல்கிறது என கேள்வி எழுப்பியதுடன் கடலூர் அரசு பேருந்து விபத்துக்கு திமுக அரசே முழு பொறுப்பு என குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என சொல்லும் விஜயால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் பத்து வேட்பாளர்களின் பெயர்களை சொல்ல முடியுமா என பாஜக மாநில தலைவர் nainarnagendran கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தவெகவிற்கு மக்கள் செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் கட்டமைப்பு கிடையாது, கட்சிக்கு வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் இருக்க வேண்டும் எனவும் இது cinema அல்ல எனவும் விமர்சித்துள்ளார். மேலும் திமுகவை விமர்சித்த அவர், நல்ல எண்ணம் இருந்தால் முடிந்த அளவிலான நன்மைகளை மக்களுக்கு செய்ய வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை திட்டக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார்.
லிஸ்ட் ஏ கிரிக்கெட் போட்டிகளில் அதிக முறை நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ரன்களை குவித்தவர்களின் பட்டியலில் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னரின் சாதனையை ரோஹித் சர்மா சமன் செய்துள்ளார். சிக்கிம் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பைக்காக விளையாடிய ரோஹித் சர்மா தொண்ணூத்தி நான்கு பந்துகளில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களை குவித்துள்ளார். மொத்தம் இதுவரை ஒன்பது முறை நூற்றி ஐம்பது ரன்களை கடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் vijay நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் திரைப்படத்தின் மூன்றாவது பாடல் புரோமோவை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கும் நிலையில் செல்ல மகளே என இந்த பாடலுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. vijay குரலில் உருவாகி வரும் இந்த பாடல் டிசம்பர் இருபத்தி ஆறு வெளியாகும் நிலையில் படம் ஜனவரி ஒன்பது வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமணி டாட் காமின் செய்திகள் சிலவர்களில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.